யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு சுகாலயாவில் தான் இருக்கேன். இன்றைக்கி சுவாமிநாதன் சார் வந்து நம்மளோட என்ன விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவங்க அந்த ஜாயின் ஜாயினில் பெயின் இருக்கும் இல்லையா, அந்த பெயின் வந்துட்டால் அது எப்படியாப்பட்ட சிம்டம்ஸ் இருக்கும், ஸோ அந்த பெயின் ஏற்பட்டால் அது எப்படி சரி பண்ணுறது, அதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகளை தவிர்க்கலாம், எந்த மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கலாம் அப்படின்ற இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
சுகமே சொல்க. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இது வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் முதல்ல வந்துட்டு பெயின் ஆரம்பிக்கும். ஆ ஏதாவது ஒரு ஜாயிண்டில் ஆரம்பித்து அப்புறம் ஆப்போசிட்டில் அதே இப்போ ஸ்பாட்டில், இப்போ கையில் இந்த இடத்துலனா இந்த இந்த பக்கமும் கையில் இந்த இடத்துல இப்படி முதல்ல ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் வந்துட்டு அந்த பெயின் வந்துட்டு டெவலப் ஆகும். இப்போது இந்த மைனர் ஜாயின்ட்னு சொல்லுவோம். எல்லா ஜாயிண்ட்லேயும் அந்த பெயின் வரும்போது கடைசியில் என்ன ஆகும்னா அந்த அந்த விரலில் உள்ள ஒவ்வொரு மைனர் ஜாயிண்ட்லேயும் அந்த பெயின் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். அப்போது ஒரு கட்டத்தில் உடம்பே வலிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா தீர்வு உண்மையிலே இல்லை அப்படின்னு மருத்துவ உலகம் நம்பிக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்முடைய சுகாலயாவில் இதை முழுமுற்றாக குணமாக்குறோம். சரி, இப்போ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு இன்றைக்கு உலகளாவிய அளவில் நம்பப்படக்கூடிய ஒரே மருந்து பெயின் கில்லரும் ஸ்டெராய்டும் தான். இந்த பெயின் கில்லரும் ஸ்டெராய்டும் எடுத்துக்கிட்டாக்க என்ன ஆகும்? ஆக்சுவ ஆக்சுவலாக கோளாறு சரியாகாது, ஆனால் அந்த கோளாறால் உண்டாகக்கூடிய அந்த வலி உணர்வு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். சரிதானே? ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும் அந்த வலி. சரி, இப்போது இது அப்படியே டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்நாள் முழுக்க இந்த வீரிய மருந்துகளை வந்து எடுத்துக்கணும், இது முற்றிலுமாக குணமாக்க முடியாது, ஒன்ஸ் வந்துடுச்சு நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் வந்து செக் பண்ணிவிட்டு பிளட்டை செக் பண்ணிவிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, இது நம்முடைய உடம்பு வருஷக்கணக்காக இந்த மருந்து எடுத்துக்கிட்டே வருவோம். ஒரு ரெண்டு ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே உடம்பு ஸ்டெராய்டு அடிக்ஷன் பாடியாக மாறிடும். அப்போது என்ன ஆகும்னாக்க, நம்ம வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு அந்த மருந்தை சாப்பிடாம விட்டுட்டோம்னா படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே முடியாது, கையை கூட தூக்க முடியாது. சரியா? இந்த பெயின் கில்லரும் ஸ்டெராய்டும் எப்படி வேலை செய்யுது முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக உள்ள கோளாறு ஆகி போச்சு. அந்த கோளாறு என்னங்கிறத நம்ம அப்புறம் முடிவு பண்ணிக்குவோம். சரி, இங்கே வலிக்குதுன்னா என்ன காரணம்? ஏதோ ஒரு கோளாறு. இந்த கோளாறை தான் நம்முடைய மூளை வந்துட்டு வலியாக உணருது, அதான் வலிக்குதுன்னு சொல்கிறோம். இப்போது எந்த வலிக்குமே உள்ள கோளாறு, அந்த கோளாறுனால வலி உண்டாகுது, மூளை வலியாக உணருது.
இப்போ அந்த பெயின் கில்லரும் ஸ்டெராய்டும் கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நேரடியாக மூளை மரத்து போகுது. மூளை மரத்து போகுது. அதனால இந்த கோளாறை உணர்கிற திறனை தற்காலிகமாக மூளை இழந்துருது. அப்போது நமக்கு வந்துட்டு வலி இல்லாதது போல் ஒரு பொய் தோற்றம் இருக்குது. ஆனால் கோளாறு அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டு இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிச்சிருச்சுன்னா நீங்கள் நாளுக்கு நாள் அல்லது மாதம் மாதம் அது உங்களுடைய அந்த நோய் துன்பம் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுமே தவிர, வலி கொஞ்சம் கொஞ்சமாக மட்டுப்படுக்கிற மாதிரி தெரியுமே தவிர கோளாறு டெவலப் ஆகிட்டே தான் இருக்கும். இதை குணமாக்க முடியாது. சரிதானே? இப்போது அந்த பெயின் கில்லர் போடுறோம், ஸ்டெராய்டு போடுறோம், மூளை மரத்து போகுது, வலி தெரியலை. ரெண்டு நாள் போடாமல் விட்டுட்டோம்னா மூளை பழையபடிக்கு ஷார்ப்பாகிடும். மூளை ஷார்ப் ஆகிட்டுனாக்கா கோளாறை உணர ஆரம்பிச்சிடும், வலி அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். ரைட் தானே? இதுதான் இந்த பெயின் கில்லர் ஸ்டெராய்டுடைய வேலை. அதனுடைய சைடு எஃபெக்ட் இன்னும் கொடுமையானது. கிட்னி மற்றபடி இதை சொல்ல வேண்டியதில்லை, டாக்டர்ஸே சொல்லுவாங்க. ஸோ இந்த வீரிய மருந்துகள், பக்க விளைவுகளை உண்டாக்கக்கூடிய இந்த வீரிய மருந்துகள் இல்லாமலேயே இது முழுமுற்றாக குணமாக்கிடலாம். எப்படி அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்களேன், இப்போ ஆர்ஏ ஃபேக்டர் அப்படிங்கிற அந்த டாக்ஸின் பிளட்டில் வந்துட்டு மெர்ஜ் ஆகிட்டு ரத்தத்தில் கலந்துடுச்சு. ஸோ இதை பிரித்து எடுக்க முடியாமல் தான் இன்றைக்கும் மருத்துவ உலகம் தடுமாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூன்று மூலிகைகள், அந்த மூன்று மூலிகைகளையும் இடித்து சாறு பிழிஞ்சு வச்சுக்கணும் தனித்தனியாக. நூறு நூறு மில்லி சாறு பிழிஞ்சு வச்சுட்டு அந்த மூணையும் முந்நூறு மில்லியாக ஒரே பாத் ஒரே டம்ளரில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு, முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதில் இந்த சாறை மிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு சமைச்சிருவோம், குக் பண்ணிடுவோம், வதக்கிடுவோம். வதக்கிட்டாக்க சும்மா இந்த இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு டெய்லி காலையில் சாப்பிட சொல்லுவோம். டெய்லியில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட சொல்லுவோம். அப்படி சாப்பிட சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, முதல்ல சாப்பிட்டுட்டு ஒரு முக்கால் மணி நேரத்துலையே வந்துட்டு வயிறு க்ளீன் ஆயிரும். அதன் பிறகு தொடர்ச்சியாக பியூர் வாட்டராக வெளியேற ஆரம்பிக்கும். சரிதானே? அப்போது இந்த பிளட்டில் உள்ள இந்த டாக்ஸினை உறிஞ்சி அது வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். சரியா? ஏற்கனவே கெட்டுப்போன இந்த மூட்டுகளை பலப்படுத்துறதுக்கு அந்த மூலிகை சாறு பூசி எக்ஸ்டர்னலாக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இப்படி பண்ணிகிட்டே வர்றதுனால அதிகபட்சம் மூன்று மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே முழுமையாக குணமாக்கியிருக்கிறோம். இப்போ நான் வந்துட்டு நம்ம சுகாலயாவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலைஸ்டாக பார்க்குற மூணே மூணு விஷயம் என்னென்னா, அதாவது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதுலேயே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அப்புறம் வந்துட்டு சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்னங்கிறத உங்களுக்கு தெரியும். இந்த உடம்புல செதில் செதிலாக இருக்கும், அந்த சோரியாசிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, காலாஞ்சன படை. அது ஆர்த்ரைட்டிஸாக மாறி, அது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ் தான், காலாஞ்சன படையாக மாறி அது மிகப்பெரிய தொந்தரவுல கொண்டு விடும். ஸோ அதுக்கும் க்யூரபிள் இல்லைன்னு தான் மருத்துவ உலகம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அதையும் நம்ம முழுமையாக குணமாக்குறோம். இந்த சோரியாசிஸை, இந்த ஸ்கின்ல உள்ள சோரியாசிஸை ஒரு நாளுக்கு ஒரு நாள் அது குணமாகி வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க.
அதை நான் ஒரே மாதத்தில் கூட அதுக்கு சரியாயிடும். ஆனாலும் உள்ளுக்குள்ள பிளட்டில் உள்ள அந்த டாக்ஸினை முழுமையாக வெளியேறுவதற்கு மூணு மாத காலமாவது தேவைப்படும், திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு. சரிதானே? அப்போது இந்த நம்ம சுகாலயாவில் ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ், அப்புறம் வந்துட்டு இந்த சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், இதை தாண்டி தண்டு வட கோளாறு, இந்த மூன்றுக்குமான சிகிச்சை தான் நம்ம வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதுதான் சுகாலயாவுடைய ஸ்பெஷலைஸ்டு. சரியா? இப்போ நம்ம எந்த வீரிய மருந்துகளும் கொடுக்கறதில்ல, வலி மருந்துகளும் கொடுக்கறதில்ல. மூளை எப்பவும் போல் ஷார்ப்பாகவே இருக்கும். சரிதானே? இப்போ என்ன கோளாறோ அந்த கோளாறை சரி பண்ணுறோம். ரைட் தானே? ரத்தத்தில் கலந்துருக்கிற அந்த ஆர்ஏ ஃபேக்டர் அப்படிங்கிற அந்த டாக்ஸினை உறிஞ்சி பிரித்து உறிஞ்சி எடுத்து வெளியேற்றுறோம். இது ஒரு அற்புதமான ஒரு தீர்வு, முழுமுற்றான தீர்வு. ரைட் தானே? இப்போது ஒரு முறை குணமாயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாயாச்சுன்னா திரும்ப அது அதே கோளாறு அவர்கள் லைஃப்பில் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் நம்முடைய சுகாலயாவுடைய இந்த சிகிச்சை முறை. இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க, சிஆர்பின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. C reactive protein, E S R, C R P, R A factor, இந்த மூணு தான் எடுக்க சொல்லுவோம். இப்போது இந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் அது வந்துட்டு இருக்கும், அல்லது ஆன்டி சிசிபியில் பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் ஆர்ஏ ஃபேக்டர் நெகட்டிவ்னு காட்டும். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இல்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. சிம்டம்ஸ் எல்லாம் அதே மாதிரி இருக்கும், ஆனால் டெஸ்ட்டில் வந்துட்டு ஆர்ஏ ஃபேக்டர் வந்துட்டு நெகட்டிவ் அப்படின்னு வந்துடும். அதனால் அவர்களுக்கு ஒரு பேர் இருக்குது, அதுவும் ஆர்ஏ ஃபேக்டர் தான், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் தான். அதுக்கு ஜீரோ நெகட்டிவ் ஆர்ஏ ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி பேர். அப்போது ஜீரோ நெகட்டிவ் ஆர்ஏ ஃபேக்டர்னால் அது இன்னும் கொஞ்சம் சிக்கல். அது சீரத்தில் போய் இந்த பிளட்டில் உள்ள சீரத்தில் நிணநீரில் போய் ஒளிஞ்சிருக்கும் இந்த டாக்ஸின். அதை அங்கிருந்து பிரித்து கொண்டு வரணும், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, இதெல்லாம் இப்படி இது முழுமுற்றாக குணமாக்கக்கூடிய ஒன்று தான். கடந்த இருபத்தி மூன்று வருஷமாக சுகாலயாவில் இதை நம்ம கம்ப்ளீட்டாக குணமாக்கியிருக்கிறோம். எவ்வளோ பேர் குணமாகி போயிருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் குணமாகி போயிருக்காங்க. ஸோ அதனால் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்புனால் பாதிப்புற்றிருந்தால் ஒரு கவலையும் பட வேண்டாம். சரியா? நீங்கள் சுகாலயாவுக்கு வாங்க, நீங்கள் முழுமையாக குணமாயிடுவீங்க. இப்போது இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்புற்றவர்கள் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? இப்போ இந்த கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், இந்த பருப்பு வகைகளும் கிழங்கு வகைகளும் சில பேர் சொல்கிறாங்க அந்த புரோட்டீன் உடம்புக்கு தேவை, அதெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி. கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அந்த புரோட்டீன் தான் ரியாக்ட் பண்ணுது. சி ரியாக்டிவ் புரோட்டீன் சொல்லி அதுவே தப்புன்னு சொல்லி வருதே. அப்போது இந்த சிட் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒயிட் பிளட் செல் வந்துட்டு ரெண்டாக பிரிஞ்சு சிற்றுளினாக மாறி கெட்டு போய் மாறி அது உள்ளுக்குள்ளே போக நம்ம சாப்பிடக்கூடிய புரோட்டீனை எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு எதிர்ப்பாகவே திருப்பி விட்டுரும், வலிமை பெற்று தாக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பால் குடிக்கக்கூடாது, மோர் தயிர் சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்துட்டு பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ரொம்ப கவனமாக, அதிக அளவில் புளிப்பு சுவை அதிக அளவில் ஆகாது. அதனால் புளியை வந்துட்டு கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். அதுவும் புளியை சுட்டு நெருப்பில் சுட்டு அதை தான் பயன்படுத்தணும் சமையலுக்கு. அதே மாதிரி உப்பு இருக்குது பார்த்தீங்களா, உப்பை வந்துட்டு சட்டியில் மண் சட்டியில் போட்டு நன்றாக வறுத்து நல்லா வறுத்து வச்சுக்கணும். அந்த அதை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். அந்த அந்த வறுத்த உப்பை தான் சமையலுக்கு பயன்படுத்தணும். சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். சுகமே சொல்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவு முறைகள் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட ஷே ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ப்ராப்ளத்தினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து குணமாக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. பட் இது வந்து குணமாகக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் இது. நிச்சயமாக இந்த ப்ராப்ளத்தை வந்து குணமாக்க முடியும். நம்ம சுகாலயா சுவாமிநாதன் சாரால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா அது மாதிரி நிறைய பேர் வந்து குணமாகி அவங்களுடைய அனுபவங்களை நம்ம நம்மகிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு க்யூரபிளான விஷயந்தான், பயப்பட தேவையில்லை. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. இதை பற்றின ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுவோம், இல்லை அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணுவோம் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.